அன்பே சிவம், அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நவம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை, காலை நேரம் மணி எட்டு. இந்த லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா Coimbatore district, Mettupalayam sub district, Mettupalayam தாலுக்குன்னு சொல்லலாம். mettupalayam பக்கத்தில் வெள்ளியங்காடு அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. வெள்ளியங்காடுக்கும் பக்கத்தில் சீலியூர், அந்த டீட்டெயிலாக நான் கொடுக்குறேன். சீலியூர் அப்படிங்கிற ஒரு கிராமம், அந்த கிராமத்துக்கு பக்கத்தில் தான் இப்போ நம்ம யாத்திரை பண்ணிகிட்ருக்கோம். இங்கே என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஆன்மீக யாத்திரை, ஒரு சின்ன அனுபவம் எடுத்துக்கிறோம் வழியில். சீலியூர்னு பேர். இங்கே வந்து அகத்தியர் சுவாமிகளுடைய சக்தி பீடம் ஒன்று இருக்குது, வழிபாடு நிலையம் ஒன்று இருக்குது. இதுக்கு முன்னாடியே நிறையா டைம் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து மங்களகரமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பதிவு செய்கிறோம் நம்ம. ஸோ போட்டிருக்காங்க தோகைமலை வடக்கு அடிவாரம், சீலியூர், Coimbatore மாவட்டம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுதான் ஒரு சின்ன ரோடு இப்படி வெளியே போயிட்டுருக்கு. அந்த ரோட்லேருந்து இப்படி டைவர்ட் ஆகி நம்ம உள்ளே வரோம். ஸோ இந்த சரௌண்டிங்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு ரம்யமாக இருக்குது அப்படின்ட்டு. அதுவும் காலை நேரம் அப்படிங்கிறனால இன்னுமே அப்படியே ஒரு நல்ல அமைதி, நிசப்தம் அப்படி இருக்குது. அதிகபட்ச நேரங்கள் இங்கே அமைதியாக தான் இருக்கும். இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாக அமைதியாக தான் இருக்கும். தேவையில்லாத நடமாட்டங்கள்லாம் எதுவும் இருக்காது. இந்த மாதிரி ஒரு இடத்துல, அமைதியான இடத்துல ஒரு வழிபாடு நிலையம் இருக்குது அப்படின்னா அது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு யோசித்து பாருங்கள். மேலே ஒரு மலை தெரியுது இல்லைங்களா, அதுதான் தோகை மலைன்னு பேர். அங்கே ஒரு பெருமாள் சுவாமியுடைய கோவில் இருக்குது, தோகைமலை ரங்கநாத சுவாமின்னு பேர். அந்த மலை ஏறணுன்னா அந்த பக்கம், இது வந்து வடக்கு, அந்த பக்கம் தெற்கு. அங்கே தான் முறையான வழி இருக்குது, ஸ்டெப்ஸ் இருக்குது, அதில் ஏறணும். கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம மேலே போகலாம். அந்த அனுபவத்தையும் நம்ம வருங்காலத்தில் எடுத்துக்கலாம். இப்போ இந்த அகஸ்திய சுவாமியுடைய வழிபாடு நிலையத்தை பார்க்கலாம், சரிங்களா? அருமை அருமை, என்ன ஒரு அமைதி பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு சின்ன ரோடு இருக்குது, அப்படியே ரோடில் வரோம். சைட்லலாம் லே அவுட் வந்தாச்சு பாருங்க, இங்கெல்லாம் சைட்டெல்லாம் போட்டிருக்காங்க. இதுதான் நம்ம வந்த பாதை. அப்படியே கொஞ்சம் டவுன் இறங்குது.
கொஞ்சம் அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு மண் ரோடு இங்கே ஸ்டார்ட் ஆகுது. பாருங்கள் எந்த அளவுக்கு உயரமான இடம் அப்படின்னு பாருங்கள். நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு அமைதியான இடத்துல ஒரு வழிபாடு நிலையத்தை நிர்மாணம் பண்ணணும் அப்படின்னா அது ஒரு பெரிய பாக்கியம். நிறையா ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் கட்டுறதுக்கு பயங்கரமாக செலவுகள் ஆகிருக்கும். அதெல்லாம் வந்து உண்மையான பக்தி, இறைவனுடைய ஆசீர்வாதம், அனுகிரகம் இதெல்லாம் இருந்தால் தான் செய்ய முடியும். பரவாயில்ல, நல்லா இருக்குது. அதிகபட்சமான நேரங்கள் இங்கே யாரும் இருக்கிறதில்ல. ஏன்னா இது ரொம்ப அவுட்டர் ஏரியா அப்படிங்கிறதுனால போக்குவரத்து அது இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதனால் வயதான பெரியவர்கள், இந்த கோவிலை நிர்வாகம் செய்யக்கூடிய பெரியவர்கள்லாம் இங்கே இருந்தாங்கன்னா கஷ்டம் அவங்களுக்கு. அதனால் அமாவாசை, பௌர்ணமி அந்த மாதிரியான விசேஷ காலங்களில் மட்டும் வழிபாடு செய்கிறதுக்கு எல்லாம் வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, உள்ளே வந்துட்டோம். ஓ, நிறைய கட்டுமானங்கள்லாம் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகிருக்குங்க. முதல்லலாம் மண்டபமெல்லாம் இருந்தது கொஞ்சம், இப்போ நிறைய சேஞ்ச் கொண்டு வந்திருக்காங்க. ஏதோ வருங்காலத்தில் பிளானிங்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இருங்க. சரி, இப்படி உள்ளே போகலாம். இந்த பறவைகளுடைய சப்தமெல்லாம் கேட்குறீங்க, ரம்யமாக இருக்கும் கண்டிப்பாக. பாருங்கள். ஸோ அப்படி உள்ளே வரும்போதே இப்படி ஒரு சன்னதி பாருங்க, அருமை. உள்ள ஒரு தீபம் எரிஞ்சிட்ருக்கு. இங்கிருந்து வியூ பார்த்தோம்னா இவ்வளோ அருமையாக இருக்குது. அருமை, சூப்பர். போர் போட்டிருக்காங்க, போர் வாட்டர்லாம் இருக்குது போல இருக்குது. பரவாயில்ல, நல்ல விஷயம். இல்லை, வேலைப்பாடுகள்லாம் நடந்துட்டுருக்கு.
அப்புறம் கொஞ்சம் உள்ளே வந்தோம் அப்படின்னா பாருங்கள், பறவைகள் வர அரச மரம் அருமையாக இருக்குது. அரச மரத்தில் பறவைகள் எல்லாம் சத்தம் போட்டுட்டு அழகாக விளையாண்டுருக்கு. சூப்பர். ஓம் நம சிவாய். ம் இது வந்து அன்னை சன்னதி. வாவ், அருமை. பாருங்க, இந்த அளவுக்கு ஒரு வியூ கிடைக்குது நமக்கு. சரி, இது கொஞ்சம் மேலே போய் பார்ப்போம். மூலவருடைய சன்னதி அங்கே இருக்குது. இதுக்கப்புறம் இங்கே ஒரு சின்ன சன்னதி. பரவாயில்லைங்க, நிறைய செடி கொடிகள்லாம் வச்சுருக்காங்க. மூங்கில் மரம் இருக்குது, அரச மரம் இருக்குது. நல்லா பச்சை பசேல்னு இருக்குங்க, அருமையாக இருக்குது. ஓ சரி, எல்லாம் தாண்டி மேலே எப்படி போகிறது? அந்த வழியை சுற்றி தான் வரணும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த கோவிலுக்குன்னு இவ்வளோ பெரிய இடம் இருக்குது. ரொம்ப நல்ல விஷயம். பாருங்க, மேலே தெரியுதா? அதுதான் மூலவர் சன்னதி. மேலே தான் இப்போ நம்ம போக போகிறோம். பரவாயில்ல, இந்த ட்ரஸ்ட்டு எப்படி ரன் பண்ணுறாங்க, எங்கே இருக்காங்க அப்படின்னு தெரியல. ஆனால் நல்லா ஒரு அருமையான இடம் அமைஞ்சிருக்குங்க. இப்படி ஒரு லொக்கேஷனில் அவங்களுக்கு அமைஞ்சிருக்கிறது மிகப்பெரிய பாக்கியம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க Coimbatore சுற்றியோ இல்லை ஈரோடு, திருப்பூர் அந்த மாதிரி ஏரியாலெல்லாம் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரே நாளில் வந்துட்டு போக முடியும். அந்த மாதிரியான இடம் தான் இது. நான் உங்களுக்கு லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்குறேன், சரிங்களா? டிஸ்பிளே பண்ணுறேன், தென் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள், நல்லது ஒரு அனுபவமாக இருக்கும். இந்த ஸ்டெப்ஸ் இப்படி ஏறுறோம் பாருங்கள், எவ்வளோ பெரிய லேண்டு வந்து கவர் பண்ணி அதில் கட்டுமானங்கள்லாம் பண்ணியிருக்காங்கன்னா ஆச்சரியங்க, நல்லாயிருக்கு. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது அதான் எனக்கு முதல் அனுபவமாக இருந்தது. சும்மா போர்டு மட்டும் பார்த்துட்டு வரும்போது நான் ஏதோ சின்ன ஒரு குடில் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். மேலே வந்து பார்க்கும்போது தான் இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுது. அருமை.
ஓவரால் வியூ இந்த இடத்துல பாருங்கள். அப்படியே சிவலிங்க சன்னதிக்கு முன்னாடி அப்படியே நந்தீஸ்வரர் இருக்கார். உருவம் பிரம்மாண்டமாக இருக்குங்க. நம்ம நார்மலாக சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கோவில் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நார்மலான சைஸில் சின்னதாக தான் இருக்கும். இங்கே வந்து பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு, ஆச்சரியம். இதுக்கப்புறம் இங்கே சித்தர் பெருமான்களுடைய திருவுருவம்லாம் இருக்குது. பதினெட்டு சித்தர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களுடைய திருவுருவமெல்லாம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இங்கே தான் மெயின் அகத்திய சுவாமியுடைய உருவம். இடைக்காடர், திருமூலர், பதஞ்சலி முனிவர் அப்படின்னு எல்லாருடைய உருவமும் இருக்குது. பதினெட்டு சித்தர்களுடைய திருவுருவங்களை கடந்து இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா சப்த ரிஷிகள், ஏழு ரிஷிமார்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களுடைய உருவம் இங்கே வச்சுருக்காங்க. இங்கே வந்தோம் அப்படின்னா விநாயக பெருமான் அப்படின்னு நினைக்கிறேன். ஆ கரெக்ட் கரெக்ட் ஓகே சரி, பார்ப்போம் மேலே. அருமை அருமை. இங்கிருந்து வியூ பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இந்த காலை நேரத்துடைய இயற்கை அழகு, பறவைகளுடைய சப்தம், அது இதெல்லாம். கொஞ்சம் வெயில் நேரத்தில் வந்தால் வெயில் ஒன்று தான் கொஞ்சம் கொடுமையாக தெரியும். மற்றபடி எப்போ வந்தாலுமே இங்கே கொஞ்சம் இதே மாதிரியான ஒரு அமைதி நீங்கள் எதிர்பார்க்கலாம், நல்லாயிருக்கும்.
Mettupalayam டவுனெல்லாம் இருக்குது, ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் போகணும், அவ்வளோ தூரத்தில் இருக்குது. இது எல்லாமே அவுட்டர் ஏரியா தான், மலைப்பாங்கான இடம்தான். இந்த ஒரு அகஸ்தியர் ஸ்தலம்னு மட்டும் இல்லை, அப்படியே நீங்கள் ஒரு அமைதியான யாத்திரை பண்ணும் அப்படின்னா இந்த பக்கம்லாம் அப்படியே வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போனாலே மனசுக்கு அவ்வளோ இதமாக இருக்கும். நிறையா சின்ன சின்ன கோவில்கள்லாம் நிறையா இருக்குது. எல்லாம் முடிச்சுட்டு மூலவர் சிவலிங்க தரிசனம். அருமையாக இருக்குங்க. காலை நேரம் இந்த அமைதியோட தரிசனம் பண்ணுறது எவ்வளோ பெரிய பாக்கியம். இன்றைக்கி நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, இங்கே வரலாம் அப்படின்னு ஒரு பிளானில் தான் இருந்தோம். ஆனால் இப்போ போகலாம் நாளைக்கு போகலான்னு தள்ளி போட்டுகிட்டே இருந்தோம். இன்றைக்கி திடீர்னு அப்படியே எந்திரிச்சு அப்படியே பிளான் பண்ணிவிட்டு வந்துடலாம் அப்படின்னு வந்துட்டோம். இதாங்க மூலவருடைய தரிசனம். சிவலிங்கம் பிரம்மாண்டமாக இருக்குங்க. உருவம் பார்க்கும்போது சிவலிங்கத்துடைய உருவம் பயங்கரமாக இருக்குது. சூப்பர் சூப்பர், அருமை. இப்போ மணி ஒரு எட்டரை ஒம்பது ஆகுது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஒரு வெயில் வந்துருச்சு. காலையில் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வந்தோம் அப்படின்னா இன்னுமே இந்த இயற்கையோடைய அழகுக்கும் அதுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். அதெல்லாம் ரொம்ப அதிகமாக நேரம் கிடச்சிட்டு இருந்தது. அந்த டயத்துலலாம் டெய்லி வந்துட்டுருந்தோம் ஒரு பர்டிகுலர் பீரியடில். இப்போ கொஞ்சம் கேப் ஆகிடுச்சு. வெயில் ஆரம்பிக்குதுங்க. அருமை அருமை. பௌர்ணமி வழிபாடு செஞ்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பௌர்ணமி போச்சு. வழிபாடுகள்லாம் நடந்திருக்கு போல இருக்குது. நல்லா விசேஷமாக இருக்குது. பக்தர்கள் எல்லாம் இருக்கும்போது அது ஒரு விதமான சந்தோஷம். இப்படி தனிமையில் வந்து அனுபவிக்கிறது இது ஒரு விதமான சந்தோஷம். தனிமை விரும்பிகள்லாம் நிறையா இருப்பாங்க. அப்படியே ஏகாந்தமாக ஒரு கோவிலில் போய் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு வரலாம், அனுபவிச்சுட்டு வரலாம், நல்ல அனுபவங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பெஸ்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்லலாங்க இந்த இடம். கண்டிப்பாக வாங்க. ஏன்னா வரக்கூடிய காலங்களெல்லாம் பா அங்கெல்லாம் லே அவுட் போட்டாங்க, எல்லாம் பிஸி ஆகிடும் இன்னும் கொஞ்சம் காலங்கள்ல எல்லாம். அதனால தான் நான் அடிக்கடி வந்து இந்த இடத்துல அனுபவங்கள் எடுத்துக்கிறது. இப்போ இருக்கக்கூடிய இந்த தனிமை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது.
மீண்டும் ஒரு முறை இந்த கோவிலுடைய ஓவரால் வியூ, சரிங்களா? பாருங்கள், டோட்டலாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வியூ இந்த அளவுக்கு இருக்குது. இந்த கோவிலுக்கு எப்படி வரணும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ், எப்படி பயணம் பண்ணுறது அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கொடுக்குறேன். அதையும் தாண்டி இந்த கோவிலை நிர்வாகம் செய்யக்கூடிய பெரியவங்களெல்லாம் ஏதோ சந்திக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு எதாவது இருந்ததுன்னா பாருங்க, இங்கே அவங்களுடைய நம்பர் இருக்குது, சரிங்களா? அதையும் நான் வந்து டிஸ்பிளே பண்ணுறேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க ஏதாவது உங்களுக்கு சொல்லுவாங்க என்ன மாதிரி அப்படி ஏதோ சிறப்பு பூஜைகள், சிறப்பு வழிபாடுகள்லாம் நீங்கள் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்கன்னு நமக்கு தெரியலைங்க. நீங்கள் பேசி பாருங்கள். சரி, தனிப்பட்ட முறையில் நீங்கள் பேசி பாருங்கள், அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு தெரியும். இந்த அகத்தியர் சக்தி பீடம் அதனுடைய ஓவரால் வியூ எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க. கண்டிப்பாக வீடியோ பார்க்கும் பொழுது உங்களுக்குமே அந்த ஒரு மங்களகரமான அனுபவம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஒரு சிலருக்கு நல்ல பயனுள்ள ஒரு வீடியோவாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வாய்ப்பு கிடைச்சா ஒரு முறை இந்த இடத்துல வாங்க, தரிசனம் பண்ணுங்க, இந்த அமைதியை அனுபவிங்க, இந்த மங்களகரமான அனுபவத்தை நீங்களும் எடுத்துக்கங்க. சரிங்க, இந்த ஒரு ஒரு அமைதியான சக்தி நிலையத்திலிருந்து பிரபஞ்சம் முழுவதுமே எல்லாமே நல்லது நடக்கட்டும், நன்மையே நடக்கட்டும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை, நல்ல எண்ணத்தை மனசில் வச்சுட்டு இந்த ஒரு மங்களகரமான வீடியோவை நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாய்ப்பு கிடைச்சா தரிசனம் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கும் பொழுது உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு உணர்வு கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். வேறு ஏதாவது நிறை குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், சரிங்களா? அதையும் நம்ம வந்து நிவர்த்தி பண்ணிக்கலாம் வரக்கூடிய நாட்களில். ஓகே, ரொம்ப நன்றி. இந்த ஒரு காலை நேரம் இந்த வீடியோ மூலம் உங்கள் எல்லாரோட கனெக்டடாக இருக்கிறது எனக்கு ஒரு பாக்கியம். நன்றி. நம சிவாய். ஜெய்ஹிந்த்.